எப்பவும் இடம் எவ்வளோ பார்த்து.
ரெத்தினக்கோட்டை சிவாவதியுடைய மாள். தற்பொழுது முதலாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், பனங்குடி ஐயனார், வேலவன் டிராவல். இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Ranjith Sathaiya. மூன்றாவதாக வல்லம்பகாடு வர்சன். நான்காவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், அரிம்பளம் நேஷனல் டெய்லர் சிதம்பரம். நடைபெறுகிற பூஞ்சிட்டில் அடுத்து 11 வண்டி வருது. முதலாவதாக பனங்குடி ஐயனார், வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், வேலவன் டிராவல். ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகவபுரம் பச்சைத்துண்டு பாலா, பச்சைத்துண்டு கரணு. சார் கொடுத்து போனேன். இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Rithvik Sathaiya. மூன்றாவதாக பட்டாங்காடு அபினேஷ், ரெத்தினக்கோட்டை சிவா. நான்காவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், அரிம்பளம் நேஷனல் டெய்லர் சிதம்பரம். ஐஸ்ல கலந்து இருக்கா? ஒரே துடிமானமா இருக்குல்ல. 11 வண்டி அனல் பறக்குது. வாங்கி தரேன், வந்து வாங்கி தரேன். முதலாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், பனங்குடி ஐயனார், வேலவன் டிராவல். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், அரிம்பளம் நேஷனல் டைவல் சிதம்பரம். முதலாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், பனங்குடி வேலவன் டிராவல். தற்போது முதலாவதாக கருவடைச்சேரி SRK பஸ் பஸ் பஸ்டா பஸ்டா. மூன்றாவதாக கூத்தங்குடி வடவகூத்த ஐயனார் சீனாவானா கணேசன் தேர்வு. முதமாடு கருவடி சிதம்பரம் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் வேலவன் டிராவல்ஸ் பனங்குடி ஐயனார். தற்பொழுது நான்காவதாக கூத்தங்குடி வடவகூத்த ஐயனார் சீனா வானாக்கு முருகன் சேர்வை. ஐந்தாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீனா பரசுராமன் அறந்தை டிஆர்கே கோணா. முதமாடு அரிம்பளம், இரண்டாவதாக கருவிடைச்சேரி, மூன்றாவதாக வேதியங்குடி, நான்காவதாக கூத்தங்குடி, ஐந்தாவதாக பாண்டிபத்திரம், ஆறாவதாக வெள்ளம்பகாடு, ஏழாவதாக பட்டாங்காடு. முதமாடு அரிம்பளம் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய போனார். நான்காவதாக கூத்தங்குடி வடவகூத்த ஐயனார் சீனாவானா முருகன் சேர்வை. ஐந்தாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். அப்படியே நின்னுக்கிறீங்க. இன்னொரு செட்டு குதிரை இருக்கு, எல்லாரும் பார்த்துட்டு போயிடலாம். குதிரை முதமாடு அரிம்பளம் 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 சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருவிடைச்சேரி எஸ்ஆர்கே ரித்திக் சாத்தையா.
மூன்றாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீரா பரசுராமன், அறந்தை PRK Konar. Adaikalam காத்த ஐயனார், பனங்குடி ஐயனார் வேலவன் டிராவல்.
ஏய் மாட்டு சேர்றா, ஒட்டி சேர்றா, ஒட்டி சேர்றா.
கதை பேசாம
தலையா போய்க்கிறேன்.
மெதுவா மெதுவா.
சொல்லுங்கடா போட்டு.
என்ன சொல்றிய? வண்டி போக மாட்டேங்குது.
விடிய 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 விடிய.
MRK ரமேஷா, வீரராகவபுரம் பாலாவா, அரிமளத்தை சார்ந்த சலீமா. ஓட்டிக்கிறீங்க. நீண்ட நாள் ஆசையா உனக்கு? போட்டு கார்லேசா. நல்லா விலகி நில்லுங்க பார்வையாளர்கள், மாடு பயப்படுது. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டெய்லர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருவடைச்சூர் SRK சுடலவே கம்மாயில நாளைக்கு சுடலவே 6ஆம் தேதி ரெட்டவைய வெள்ளையபுரம், 8ஆம் தேதி வைரிவய, 9ஆம் தேதி peravurani, 10ஆம் தேதி கீரணிப்பட்டி, 12ஆம் தேதி காராவைய. முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டெய்லர் சிதம்பரம். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Rithi Sathaiya. மூன்றாவதாக வேதியங்குடி அடைக்கலம் மாட்ட விடாதயா. நான்காவதாக பாண்டிபத்தரம். வாங்க பைக் வாங்க, பைக் வாங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, நல்லா இருக்கு, கத்த விடாதீங்க, பைக் வாங்க. போட்டு கார்லேசா மாடு கூட வருது. முதலாவதாக அரிம்பளம். பயப்படுதா? வீடியோ எப்படி வாயா வாயா, செவல கூட்டம் பயப்படுதா? போக மாட்டேங்குதா? கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க ஓட்டாளிகளுக்கு. நல்லா முன்னாடி வந்துச்சு, ஜூம் பண்ணி எடுங்க. பூத கண்ணாடி வச்சிருக்கிறா, பூத கண்ணாடி அது இருந்தா வச்சு எடுங்க. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார்.
ஏ ஆ சும்மாவா?
ரித்தி சாத்தையா மூன்றாவதாக வேதியங்குடி, நான்காவதாக பாண்டிபத்தரம். போடு சார், லேச பொங்க மாடு போடுவார். முதலாவதாக அரிம்பளம் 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 கூட்டுமேல் செல்லையனார் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருவடைச்சேரி எஸ்ஆர்கே ரித்தி சாத்தையா. மூன்றாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். பஸ் பச்சுங்க அம்மா முன்னாடி போய் ஒதுக்குங்கய்யா. வாங்க, நல்லா வர்ற மாட்டையும் கெடுத்துருங்க. என்ன இப்படித்தான் தண்ணி கேன கொடுக்குறேன் நாளையான சும்மா. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருவிடைச்சேரி எஸ்ஆர்கே ரித்தி சாத்தையா. மூன்றாவதாக வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் பனங்குடி வேலவன் டிராவல். நான்காவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன். அனிபாவை உள்ள தள்ளி விட்டுறாங்க. மாட்டுக்கு தான் சேதாரம். வரிசையா கார்களுக்கு கவனம். ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு நிப்பாட்டுங்க. பைக்கு நிப்பாட்டியா?
பைக்கை நிப்பாட்டி உன்னை தான் சொல்றான். போட்டுக்காரு. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டெய்லர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya. மதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டெய்லர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. சட்ட பேண்டு தைக்கிறவங்க அரிம்பளத்துக்கு போகலாம். நேஷனல் டெய்லர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya அவர்களுடைய மாடு. ஒதுக்குங்க பிக்கப்பு. மூன்றாவதாக வேதியன்குடி அடைக்கலம் காத்த ஐயனார் பனங்குடி வேலவன் டிராவல். நான்காவதாக பாண்டிபத்தாரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன். பெரியப்பா. முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டெய்லர் சிதம்பரம். இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya. முதமாடு அரிம்பளம் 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 சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டெய்லர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya அவர்களுடைய மாடு. 1 2 மாடு தனியா. அடுத்து குதிரை வரப்போ எல்லாரும் நின்னுக்கிறீங்க. குதிரை குதிரை குதிரை. முதமாடு அரிம்பளம், இரண்டாவதாக கருவடைச்சேரி டெய்லர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியர். இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya. ஓட்டி வருகின்ற சாரதி கருவடைச்சேரி MRK Ramesh மகி. முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டெய்லர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sethumel Chellaiyanar national tailor Chidambaram அவர்களுடைய மாடு. முதமாடு அரிம்பளம், இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya. முதமாடு அரிம்பளம், இரண்டாவதாக கருவடைச்சேரி. முதலாவதாக அரிம்பளம், இரண்டாவதாக கருவடைச்சேரி.
வாடா வாடா.
முதமாடு அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டெய்லர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு.
ஐயா ஆடுறா வாடுறா.
இரண்டாவதாக கருவடைச்சேரி SRK Rithik Sathaiya அவர்களுடைய மாடு.
போச்சுடா போச்சுடா. கூப்பிட்டேன்.
1 2 மாடு தனியா. ஏய் வெளியால் யாரும் போகக்கூடாது. காரணம் போட்டு வெளியால் யாருமே மாடு போகக்கூடாது.
ஏய் சக்கரம்.